கோவையில் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட தொழில் நிறுவனங்கள் இயங்கி வந்து வந்து கொண்டிருந்தன. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா கடந்த மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் மாதம் வரை கொரோனா பேரிடர் காலத்தில் மிகப்பெரிய ஒரு பாதிப்பினை இந்த நிறுவனங்கள் இன்றைக்கு பெற்றிருக்கின்றன. அதாவது இந்த தொழில் நிறுவனங்கள் எதுவுமே வந்து கடந்த மூன்று மாத காலமாக பார்த்தீங்கன்னா எதுவுமே இயக்கப்படவில்லை. இயக்கப்படாத காரணத்தினால் அவர்கள் வேலை இல்லாமல் தொழிலாளர்கள் இன்றைக்கு வாடி வதங்கி கொண்டிருக்கின்றார்கள். அதே போலவே தொழில் முனைவோர் உற்பத்தி திறன் மேம்படுத்தாத காரணத்தினால் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாகி இருக்கின்றார்கள். இந்த நிலைமையில தமிழ்நாடு உற்பத்தி மின் பகிர்மான கழகம் மற்றும் மின்சார கழகம் வந்து ஒரு அறிவிப்பினை வெளியிட்டிருந்தது ஏற்கனவே. அதாவது ஜூன் மாதம் மூன்றாம் தேதி அந்த செய்தி குறிப்பு வெளியிடப்பட்டிருந்தன. அந்த செய்தி குறிப்பில் வந்து ஜூன் பதினைந்தாம் தேதிக்குள்ள மார்ச், ஏப்ரல், மே மாதத்திற்குண்டான அந்த மின்சார நிலுவைத் தொகையினையும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அபராத தொகையினையும் அபராத தொகை இல்லாமல் வந்து கட்டுறதுக்கு வந்து ஜூன் பதினஞ்சாம் தேதிக்குள்ள வந்து கட்டலாம் அப்படின்னு சொல்லி ஒரு டைம் கொடுத்துருந்தாங்க, ஒரு கால அவகாசம் கொடுத்திருந்தார்கள். அதே நேரத்தில் பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு அந்த மின் கட்டணத்தை கட்டாமல் இருந்தால் அந்த தொழில் முனைவோருடைய தொழிற்சாலைகளில் மின் இணைப்புகள் துண்டிக்கப்படும் என்று சொல்லி ஒரு அறிவிப்பினை வெளியிட்டிருந்தார்கள். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கோவையில் ஜிஎஸ்டி வரி உயர்வால் மிகப்பெரிய பாதிப்பு கடந்த இரண்டு மூன்று வருஷமா வந்து இருக்கக்கூடிய தொழில் நிறுவனங்கள் அனைத்துமே மிகப்பெரிய அளவில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலைமையில கொரோனா பேரிடர் காலத்துல எந்த விதமான தொழிற்சாலைகளும் இயக்கப்படாமல் எல்லாமே இழுத்து மூடப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட நிலைமையில அந்த மக்கள் வந்து அந்த தொழில் முனைவோர் எப்படி வந்து அவங்க வந்து தொடர்ந்து தொழிலை நடத்த முடியும்? அதே மாதிரி வந்து தொழிலை நம்பி இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு வந்து அவங்க ஊதியம் தர முடியாத நிலைமை இருக்கிறது. இப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு பாதிப்பில் இங்க இருக்கக்கூடிய சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களைச் சேர்ந்த தொழில் முனைவோர் அத்தனை பேரும் பாதித்திருக்கின்றார்கள். ஆகவே தமிழக அரசு அவர்களுக்கு மார்ச், ஏப்ரல், மே மூன்று மாதத்திற்கு மார்ச், ஏப்ரல், மே மூன்று மாதத்திற்கு உண்டான மின் கட்டணத்தையும் அந்த அபராத தொகையினையும் உடனடியாக ரத்து செய்வதற்கு இந்த அரசு பரிசீலனை செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன்.